வணக்கம் வணக்கங்க. நம்ம இந்த பெரிய மரங்களை எப்படி நடவு போகிறாங்கன்றத பாருங்க. அதாவது ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்தாச்சுங்க. பாருங்க, ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்தாச்சு. இதில் என்ன பண்ணுறேன்னா, ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு போட்டிருக்கோம், இருந்தாலும் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். பாருங்கள், நல்லா வேப்ப புண்ணாக்கு போடுறீங்க. அடியில் வேப்ப புண்ணாக்கு போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ணுறேன்னாக்கா கொஞ்சம் மண் தள்ளிக்கணும். அதாவது எருவு கலந்த மண். இது பாருங்கள், எருவு ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் நல்லா மக்கன உரம் போட்டாச்சு. இது என்ன பண்ணுறோன்னா லே லேசாக தள்ளிக்கிறோம். தள்ளி உள்ள மட்டமாக லெவல் பண்ணிவிட்டு இந்த பெரிய கவர், இந்த பெரிய கவர் பார்த்தீங்கன்னாக்கா இது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோ வெயிட் வரும். அதனால் என்னன்னாக்கா இதை வந்து நீங்கள் மேலே கவர் கிழிக்கக்கூடாது. இந்த மாதிரி குழி பக்கத்தில் கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா சாய்ச்சிடணும். சாய்ச்சி இந்த மாதிரி சாய்ச்சிக்கணும். இந்த மாதிரி சாய்ச்சிட்டு இந்த மாதிரி நைஃப், பிளேடு இல்லை கத்தி ஏதாவது எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தட்டு மாதிரி வட்டமாக கிழிச்சிக்கணும். கவரை மேலே வச்சு கிழிக்கவே கூடாது. இந்த மாதிரி தட்டு மாதிரி கிழிச்சிக்கணும். கிழிச்சிட்டு பாருங்கள், அப்படியே பிடிச்சி உள்ளே இறக்கிடலாம். உள்ளே இறக்கிட்டீங்களா? இப்போ இந்த மண் உடையாது. இந்த மண் உடையவே உடையாது. மறுபடியும் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இது இன்னும் மேலே உடையாமல் இருக்கணும்னா இந்த செடி வச்ச உடனே இந்த மேல் மண், சுத்து மண் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வெட்டி கொஞ்சம் உள்ளே தள்ளணும். எப்பயுமே மேல் மண்ணில் தான் சத்து இருக்கும். இப்போ தள்ளிட்டோம் இல்லைங்களா? இப்போ என்ன பண்ணணும்னாக்கா இந்த நைஃப் எடுத்துக்கணும். நைஃப் எடுத்து சைடில் கிழிச்சிட்டு இந்த பையை நீங்கள் எடுத்துடலாம். இப்போ இந்த மண் உடையவே உடையாது. இப்போ இந்த மாதிரி நடவு பண்ணும்போது இந்த மாதிரி பெரிய செடிகள் மண் உடையாது. இதே நீங்கள் மேலே வச்சு மொத்த கவரும் எடுத்துட்டிங்கனாக்கா தூக்கி வைக்கும்போது அந்த மண் எல்லாம் உடஞ்சிரும். இப்போ நாம் இதுக்கு கம்போஸ்ட் போடுறோம். போட்டு மறுபடியும் கொஞ்சம் மண்ணை தள்ளி விட்றோம். எருவு கம்போஸ்ட் எல்லாம் கலக்கிறோம்.
இதே நல்லா மெரிக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மண் தள்ளும்போது நல்லா மெரிச்சு விடணும். மெரிச்சு விட்டுட்டு இப்போ வெர்மி கம்போஸ்ட் போட போகிறோம். வெர்மி கம்போஸ்ட்டு நல்லா பரவலாக போட்டாச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற மண் எருவு எல்லாத்தையும் சேர்த்து தள்ளுறோம். இதை நல்லா சுற்றி மெரிச்சு விடணுங்க. மெரிச்சு விட்டாதான் நல்லா வேர் பிடிக்கும்.
பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வட்டப்பாத்தி கட்ட போகிறோங்க.
அதுதான்.
பாருங்கள், அழகாக செடியை சுற்றி மண்ணெல்லாம் அந்த மண்ணை எடுத்து சுற்றி கரை கட்டி கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டரை அடி மூணு அடி சுற்றளவுக்கு கரை கட்ட போகிறோங்க.
இந்த மாதிரி வட்டப்பாத்தி கட்டிட்டு இதில் கிட்ட.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு குடம் தண்ணி ஊற்றினா கூட நிற்குங்க. இந்த மாதிரி கட்டிட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அருமையாயிடுங்க. நன்றி.